Hello everyone, welcome to Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ பத்திரப்பதிவில் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் ஒரு சூப்பரான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஆடிப்பெருக்கு முன்னிட்டு பார்த்தீங்க அப்படின்னா பத்திரப்பதிவுத்துறையிலேருந்து இன்றைக்கி ஒரு சூப்பர் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பத்திரப்பதிவுத்துறை சம்மந்தமாக ஒரு முக்கியமான செய்தி வெளியீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ செய்தி வெளியீட்டு எண் 1110, நாள் பார்த்தீங்க அப்படின்னா 1/8/2024. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பொதுமக்களின் நலன் கருதி அசையா சொத்து குறித்த ஆவணப்பதிவுகளை மங்களகரமான நாட்களில் மேற்கொள்ள பொதுமக்கள் விரும்புவதால் பொது விடுமுறை நாளான 3/8/2024 சனிக்கிழமையான இன்று ஆடிப்பெருக்கு நாளில் ஆவணப்பதிவுகள் மேற்கொள்ள அரசால் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. எனவே ஆவணப்பதிவுகள் மேற்கொள்ள பதிவு அலுவலகங்களை காலை 10 மணி முதல் ஆவணப்பதிவு முடியும் வரை செயல்பாட்டில் வைத்திட அனைத்து பதிவு அலுவலகங்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேற்குறிப்பிடும் விடுமுறை நாட்களில் மேற்கொள்ளப்படும் ஆவணப்பதிவுகளுக்கு விடுமுறை நாள் ஆவணப்பதிவிற்கான கட்டணம் சேர்த்து வசூலிக்க அறிவுறுத்தப்படுகிறது. அதாவது இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மங்களகரமான நாட்களில் மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக வந்து ஆவணப்பதிவு பண்ணுறதுக்கு விரும்புவாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆடிப்பெருக்கான சனிக்கிழமை இன்றைக்கி முன்னிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆவணப்பதிவு மேற்கொள்ள அரசால் அனுமதி வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆஸ் யூஷுவல் எப்போ போல் பார்த்தீங்க அப்படின்னா பதிவு அலுவலகங்கள் காலை 10 மணி முதல் ஆவணப்பதிவு முடியும் வரை செயல்பாட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா விடுமுறை நாட்களில் மேற்கொள்ளப்படும் ஆவணப்பதிவுகளுக்கு விடுமுறை நாள் ஆவணப்பதிவிற்கான கட்டணம் சேர்த்து வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி மங்களகரமான நாள் அப்படிங்கிறதுக்காக கண்டிப்பாக நீங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஆவணப்பதிவு ஏதாவது செய்யணும் அப்படின்னா இன்றைக்கி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். உதவிகரமாக தான் மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.